இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பொன்னன் அவர்கள். நாள் August 3. தேவனுடைய கட்டளைக்கு மகிழ்ச்சியுடன் கீழ்ப்படிய வேண்டும். பரலோகத்தில் தேவன் ஏதேனும் ஒரு கட்டளையை பிறப்பித்தால் அவைகள் யாவும் முழுமையாக நிறைவேற்றப்படுகின்றன. அக்கட்டளையை ஏற்றிடும் தேவ தூதர்கள் தேவனுக்கு அரைகுறையாய் கீழ்ப்படிவது இல்லை. தேவ தூதர்களின் கீழ்ப்படிதல் எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருந்தது. அவருக்கு கீழ்ப்படிய வேண்டுமே என முணுமுணுத்து கொண்டு குறை கூறிக்கொண்டு தூதர்கள் கீழ்ப்படிவது இல்லை. எந்த ஒரு தூதனும் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை வேறொரு தூதனோடு ஒப்பிட்டு பார்த்து, ஆண்டவரே, நீர் அந்த தூதனுக்கு கொடுத்த பணியை காட்டிலும் எனக்கு அதிக கஷ்டமான பணியை தந்துவிட்டீரே என்றும் ஒருபோதும் கூறுவது இல்லை. ஆனால் இன்று அநேக விசுவாசிகளிடம் இவ்வளவு அதிகமான தியாகமெல்லாம் நான் எதற்கு செய்ய வேண்டும், அவனை அல்லது அவளை குறித்த காரியம் என்ன என்றே முறுமுறுக்கிறார்கள். ஆனால் தூதர்களோ அவருக்கு கீழ்ப்படியும் தருணத்தை ஒரு அரிய தருணமாகவே எடுத்துக்கொண்டு மகிழ்வுடன் கீழ்ப்படுகிறார்கள். இன்று நீங்கள் இப்பூமியில் தேவ சித்தம் செய்து வாழ்வீர்கள் என்றால் நீங்கள் விண்ணகத்திற்குள் பிரவேசிக்கும் போது இவ்விதம் வாழ்ந்ததற்காக ஒருபோதும் வருந்தவே மாட்டீர்கள். அங்கே நம் நல்ல ஆண்டவரை முகமுகமாய் நீங்கள் காணும் பொழுது, அடடா, நான் என் ஜீவியத்தை இன்னும் அதிகமாய் அவரிடம் அர்ப்பணிக்காமல் போனேனே, இன்னும் அதிகமாய் அவருக்கு முழுமையாய் கீழ்ப்படிந்திருக்கலாமே என்றுதான் உங்களுக்கு கூறிட தோன்றும். இப்பூமியில் தேவனுடைய கற்பனைகளுக்கு உடனடியாகவும் முழுமையாகவும் மகிழ்ச்சியோடும் கீழ்ப்படியாமல் நீங்கள் பரலோகம் செல்லும்போது அங்கே பரலோகத்தின் இனிமையை முழுமையாய் ருசிக்க முடியாமல் அங்கலாய்த்து தவித்து நிற்பீர்கள். நீங்கள் இந்த பூமியை விட்டு போய்விட்டால் இனிமேல் கிறிஸ்துவுக்காக சிலுவையை சுமக்கும் சந்தர்ப்பம் மீண்டும் ஒருபோதும் கிடைக்காது என சாது சுந்தர் சிங் அடிக்கடி கூறுவது உண்டு. நீங்கள் ஆண்டவர் மீது கொண்டிருக்கும் அன்பை நிரூபிக்க விரும்பினால் அதை இந்த பூமியில் இப்பொழுதே நீங்கள் நிரூபித்து ஆக வேண்டும். இந்த அரிய சந்தர்ப்பம் ஒருவனுக்கு மீண்டும் பரலோகத்தில் கிட்டாது. ஜெபிப்போமா? எங்கள் பரம தகப்பனே, இந்த பூமியில் உமது கட்டளைகளை சிலுவை சுமப்பதை இதுவே தருணம் என மகிழ்ச்சியுடன் கீழ்ப்படிந்து உம்மீது கொண்ட எங்கள் அன்பை வெளிப்படுத்த கிருபை தாரும். ஆமேன்.